Hi friends, welcome to AKB Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், கத்திரிக்காய் வச்சு தான் ஒரு தொக்கு பண்ண போகிறோம். செம்ம சூப்பராக இருக்கும். இது வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லா சாதத்துக்குமே சூப்பரான ஒரு ஆப்டாக இருக்கும். ஸோ அந்த அந்த கத்திரிக்காய் வச்சு செய்யக்கூடிய தொக்கு வந்து ரொம்ப ஈஸியாக செய்யலாம். எப்படி பண்ணுறதுன்னு நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா, வாங்க. இதுக்கு நான் எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 5 கத்திரிக்காய் தான். நீங்கள் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க. இதை நம்ம நீள நீளமாக வெட்டி எடுத்துக்கலாம். இந்த 5 கத்திரிக்காவை பார்த்தீங்கன்னா நான் ரெண்டே ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக புளியை ஊற வச்சுக்கோங்க. ஓகேங்களா, இப்போ முதல்ல வந்து நம்ம கத்திரிக்காய் மட்டும் டக்குன்னு வெட்டி எடுத்துக்கலாம். வெட்டி எடுத்துட்டு இவருங்களா எந்த சைஸில் நான் உங்களுக்கு வெட்டுறேன்னு மட்டும் காமிச்சிடுறேன். நீள நீளமாக வெட்டிக்கோங்க. இங்கே பாருங்களேன், ஃபஸ்ட்டு கத்திரிக்காவே நமக்கு டேஞ்சராக இருக்குது. ஸோ கத்திரிக்காவை நீங்கள் பார்த்து செக் பண்ணி அதுக்கப்புறமா வெட்டுங்க. இந்த மாதிரி நீள நீளமாக வெட்டிக்கோங்க. இது வேண்டாம், இது தூர போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து கத்திரிக்காவெல்லாம் இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து பார்த்து வச்சுக்கோங்க. கடாய் அடுப்பில் வச்சுக்குவோம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் சூடாகட்டும். ஆயில் கொஞ்சம் சூடாகட்டும். அதுக்கு முன்னால் நான் இன்றைக்கி கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த ரெயின்போ சாரீஸ் தான் நமக்கு இன்றைக்கி வந்து கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும் பாருங்களேன். ரெயின்போ சாரினாலே கலர் கலராக வந்திருக்கு. இதில் வந்து ஒரு 8 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ நீங்கள் பாருங்கள். அங்கே பாருங்கள், இதுக்கு வந்து ப்ளவுஸ் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு கலருக்கும் அதுக்கு மேட்சாக ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. அதாவது வந்து ஷிஃபான் ஜார்ஜெட்டில் உள்ள சாரீஸு. சாரியை வந்து நீங்கள் நம்மளுடைய யூடியூப் வீடியோவை மார்னிங் 8 o'clock நீங்கள் பார்த்துட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். வெப்சைட்டில் வந்து 24 ஹவர்ஸ் நம்ம ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். தெரியாதவங்க வந்து இந்த வாட்ஸ்அப் நம்பர் நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்கும், அதை பார்த்துட்டு செக் பண்ணிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா, 8 கலர் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. இப்போது ஆயில் வந்து சூடாயிடுச்சு. ஃபஸ்ட்டில் கொஞ்சமாக கடுகு. இந்த கத்திரிக்காய் தொக்கு வந்து பார்த்திங்கன்னா யாருமே கத்திரிக்காவே சாப்பிடாதவங்க கூட இந்த கத்திரிக்காய் இந்த மாதிரி தொக்கு பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. ஓகேங்களா, அதாவது தயிர் சாதத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இன்றைக்கி நான் வந்து வச்சுருக்கிறது சாம்பார் தான் வச்சுருக்கேன். இன்றைக்கி நம்ம சாம்பார் கூட சாப்பிட்றது தான். கடுகு வெடிக்கட்டும். இந்த பாருங்கள், ஒரு அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டுக்கோங்க. கடுகு வெடிச்சிட்டு இந்த பாருங்கள், சோம்பும் ப்ரௌன் கலர் ஆகிட்டு இப்போ கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காவை போட்டுக்கோங்க. கத்திரிக்காவை போட்டு கத்திரிக்காய் நல்லா வதக்கி விட்டு கொஞ்சம் நல்லா இதை வந்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே நீங்கள் வதக்கி விட விடவே அது வந்து கொஞ்சம் அப்படியே நல்லா வேக ஆரம்பிச்சு நல்லா வெந்துடும். இதை அப்படியே மூடி போட்டு கொஞ்சம் 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இது அப்படியே எண்ணெயிலே நல்லா வேகட்டும். முதல்ல கத்திரிக்காய் வந்து நல்லா எண்ணெயிலே வெந்துடணும். சரிங்களா, இந்த மாதிரி வேகட்டும். அதுக்குள்ளே நான் வந்து ஒரு 2 தக்காளி எடுத்துட்டு வந்துங்களா, உங்களுக்கு 3 தக்காளி கூட போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டே ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். இந்த தக்காளியை நம்ம முதல்ல நல்லா மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். அதனால் மிக்சியை ஜாரை கழுவிட்டு அதில் போட்டுக்கலாம். இப்போ தக்காளியை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. ஓகேங்களா, தக்காளி அரைச்சி எடுத்து வந்தாச்சு. இப்போ நான் இன்பிட்வீனில் 2-3 தடவை நம்ம வந்து கிளறி விட்டுட்டே தான் இருக்கோம்.
இந்த கத்திரிக்காய் இந்த அளவுக்கு எண்ணெயிலேயே உங்களுக்கு வதங்கிடணும். அப்படின்னா தான் அந்த இது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அப்படியே ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. நமக்கு அதுலேயே எண்ணெய் இருக்குது பாருங்கள். இந்த எண்ணெய் அப்படியே இருக்கட்டும், வேறு எதுவுமே மாற்ற வேண்டாம். பாருங்கள், வெங்காயம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணியிருக்கேன், அதை அது கூட போட்டுக்கோங்க. அப்படியே ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் போட்டு வதக்குங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி அது கூட சேர்த்துக்கோங்க. கடைசியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இது லைட்டாக வதங்கட்டும். இது வதங்கும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சாம்பார் பவுடர் போட போகிறேன்னா, பாருங்க, சின்ன ஸ்பூனுக்கு ஒரு 2 ஸ்பூன் சாம்பார் பவுடர், குட்டி ஸ்பூன் போட்டு இதையும் சேர்த்து இது கூட போட்டு நல்லா வதக்குங்க. பச்சை வாசனை போகணும், அந்த தக்காளியில் உள்ள பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் லைட்டாக வதக்கிக்கலாம். பாருங்க, ஒரு 2-3 நிமிஷம் அப்படி நல்லா சிம்மில் போட்டு வதக்கியாச்சு. சைட்லலாம் எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிட்டு இப்போ நான் கொஞ்சோண்டு எடுத்து வச்சிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த புளி கரைசலை ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த புளியை கரைச்சி, நமக்கு இல்லைன்னா மைண்டு வந்து ஃபுல்லாக அந்த தக்காளி வேஸ்ட் ஆகுதுன்னு இருக்கும். ஸோ இந்த தண்ணியை இதில் ஊற்றி இதை கலக்கி இதில் ஊற்றிடுங்க. இதை கழுவி ஊற்றினா தான் நமக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம தக்காளியும் 2 போட்டிருக்கோம், புளி நான் கொஞ்சம் போட்டிருக்கேன். நீங்கள் தக்காளியை கொஞ்சம் 3 போட்டிங்கன்னா புளி வந்து கொஞ்சம் அளவு கம்மி பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி போட்டிருக்கேன், ஓகேங்களா. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். தேவையான அளவுக்கு நம்ம வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இது வரைக்கும் உப்பு போடல. இப்போ எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சால்ட்டு போட்டுக்கோங்க. சூப்பராக இருக்கும் இந்த கிரேவி மாதிரி நீங்கள் செய்யுங்களேன். கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சா. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கத்திரிக்காவை உள்ளே அப்படி போட்டுருங்க. இப்போ கத்திரிக்காயில் புளிப்பு காரம் எல்லாம் சேரணும். இதை அப்படியே மீடியம் ஃப்ளேமில் போட்டுருங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இன்பிட்வீனில் நல்லா கிளறி கிளறி விட்டுட்டே இருந்தேன். இந்த அளவுக்கு வந்து திக்னஸ் வந்துச்சு பாருங்கள். நம்மளுடைய தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக மல்லித்தலையை நீங்கள் நிறைய போட்டுக்கோங்க. அவ்வளோதான். ஸ்டவ்வை நம்ம இப்போ வந்து ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான தொக்கு ரெடி ஆயிடுச்சு. திரும்பவும் சொல்கிறேன், இதை சும்மாவே நீங்கள் சாதத்தில் போட்டு சாப்பிட்டாலும் அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நான் சாம்பாருக்கு சைட் டிஷ்ஷாக வச்சுருக்கேன். நம்ம இப்போ வந்து சாம்பார் ஊற்றி சாப்பிட்டு பார்த்துடலாம். ஓகே, இப்போ நம்ம சாம்பாரும் சாதமும் வச்சாச்சு. இது அப்படி கிரேவியாக வச்சு நீங்கள் சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும்.
இங்க பாருங்களேன் எந்த அளவுக்கு இருக்குது. செம சூடாக இருக்குது. எங்கள் வீட்டு சாம்பாருக்கும் இந்த கத்திரிக்காய் தொக்குக்கும் வேறு லெவலில் இருக்குது. ரொம்ப சூடு. கட்டாயமாக இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த தொக்கை வச்சு நீங்கள் வந்து சாதத்தை பிசைஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி டிஷ்ஷை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் என்னங்கிறத சொல்லுங்கள், ஃபீட்பேக் என்னங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.